இந்த பதினோரு பேரும் வந்திருக்கிற பதினோரு பேரும் செய்வதை தொடர்ந்து செய்வதில்லை, ஏதோ ஒரு மாற்றத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாற்றத்தினுடைய பலன் தான் இன்றைய அவங்களுடைய வெற்றி என்பதை நம்ம எல்லாருக்கும் ஆணித்தரமாக சொல்ல முடியும். செலிப்ரேட் பண்ற துபாயிலிருந்து கூட்டம் வந்திருக்கோம், எல்லாம் இந்தியன் முஸ்லீமும் வந்திருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரணம் நம்முடைய தொப்புள் கொடி இந்திய வம்சாவளிங்கிற ஒரு முக்கியம் தான் தவிர, துபாயில வந்து நமக்கு நெட்வொர்க் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா our network will be better. So I think we don't get to see all these people. Malaysiaலயே you know celebrity business people நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா அவங்கள வெளியே கொண்டு வந்து அவங்கள அறிமுகப்படுத்தணும்னா அவங்களால பல பேருக்கு வர இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த பிசினஸ் கம்யூனிட்டி நெட்வொர்க் பண்ணி நம்மளோட வெல்த்தை ஷேர் பண்ணி நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருந்தா இங்கேயே நமக்கு நிறைய பேர் we can we can see the kind of prosperity that is growing. We are gathered here for unity. ஒற்றுமைக்காக நம்ம எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். Second, we are gathered here for to celebrate the best of the community in the world. நான் எப்பயுமே சொல்றது, இந்திய முஸ்லிம் சமுதாயம் சாதித்தவர்களை கொண்டாடக்கூடிய சமுதாயமா எப்பயுமே இருக்க வேண்டும் தவிர கொண்டாடுபவர்களை குறை கூறும் சமுதாயமா எப்பயும் இருக்கக்கூடாது. So today is all about celebration and we will continue to celebrate regardless where you are. As long as you are Indian Muslim, we will continue to celebrate this. And thank you once again. எல்லாம் செலிப்ரேட் பண்ற துபாயிலேருந்து கூட்டு வந்திருக்கோம், எல்லாம் இந்தியன் முஸ்லீமும் வந்திருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரணம் நம்முடைய தொப்புள் கொடி இந்திய வம்சாவளிங்கிற ஒரு முக்கியம் தான் தவிர, துபாயில வந்து இங்க இருக்கிற மாதிரி எல்லாரும் நிறைய பேர் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு மொரோக்கனை கூப்பிடல, ஒரு அல்ஜீரியனை கூப்பிடல, ஒரு எமராத்தியை கூப்பிடல. நம்ம கூப்பிட்டதெல்லாம் நம்முடைய தொப்புள் கொடி, நம்முடைய சமுதாயம். அவர்கள் எங்க சாதித்தார்களோ அவரை கொண்டாட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு, ஒரு நோக்கத்தோடு அவரெல்லாம் இங்கு ஒன்று அழைத்திருக்கிறோம். அதுதான் இன்றைய முக்கிய காரணம். இவர்கள் தான் இன்றைய ஆட்ட நாயகர்கள். They are the heroes of today's function. So I think we have to celebrate them and we have to appreciate them and we have to learn from them. Celebration is very important, but today's event is just not about celebration. We also bring them to the stage to get them to share what is the best they have learned in the experience. எல்லாருக்கும் ஆசை தான் அருமை அண்ணன் சலாவுதீன் மாதிரி வர வேண்டும்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் கடந்து வந்த பாதை அவருக்கு மட்டும்தான் தெரியும். எவ்வளவு கரடு முரடான பாதைகள், எவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் அண்ணனுக்கு மட்டும்தான் தெரியும். அவரோட பாதையை எல்லாராலையும் கடந்து வர முடியாது. இங்க Malaysia இருப்ப டத்தோ ஸ்ரீ இக்பாலை பத்தி எல்லாம் யோசிப்போம், எல்லாரும் அவர் மாதிரி இருக்கணும்னு ஆசை. ஆனா எல்லாராலையும் அவரால் வர முடியாது. ஏன்னா அவருடைய பாதைகள் வேற. ஆனா எல்லாத்துக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு பாதையை கொடுத்திருக்கான். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய பாதையை, நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாதையை நம்ம சரியா செய்தோமானால் கண்டிப்பாக நம்ம ஒரு ஆஜி அண்ணன் சலாவுதீன் மாதிரி இல்லாட்டி கூட ஒரு சாகுல் ஹமீதாக கண்டிப்பா இருக்கலாம், ஒரு ரஃபி ஹனீஃபாவை கண்டிப்பா இருக்கலாம், ஒரு டத்தோ ஸ்ரீ இக்மால் அக்மாலாக கண்டிப்பா இருக்கலாம் சொல்லிட்டு நம்மளால கண்டிப்பா சொல்ல முடியும். It's all about efforts It's all about consistent effort. That is what very important to the community. And these people are here not because they are just come because of the luck, not because they work hard. Everybody in the community work hard. Every businessman work hard. But there's some special ingredients they have. ஏதோ புதுசாக ஏதோ தொடர்ந்து நல்ல விஷயம் ஒன்று செய்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ஒரு இது சொல்லுவாரு, you continue to do things the same thing again and again and you expect a different result is insanity. அவர் செய்வதை கண்டிப்பாக ஒன்று மட்டும் தெரியும், இந்த பதினோரு பேரும் வந்திருக்கிற பதினோரு பேரும் செய்வதை தொடர்ந்து செய்வதில்லை, ஏதோ ஒரு மாற்றத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாற்றத்தினுடைய பலன் தான் இன்றைய அவங்களுடைய வெற்றி என்பதை நம்ம எல்லாரும் ஆணித்தரமாக சொல்ல முடியும். அடுத்ததாக மின்காயின். மின்காயின் வந்து மலேசிய இந்திய சமுதாயத்தின் ஒரு it's a very important tool, a platform for Indian Muslim community. And I think this was founded during Dato Jamal Khan's time in two thousand twelve. And today we continue to flourish and to bring all the business community under one roof through Mimcoin. I'm happy Dato President uh, P V Hamid ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த உறவு மூலியமாக அடுத்த வரக்கூடிய காலத்துல Malaysia வுக்கும் துபாய்க்கும் உள்ள வர்த்தக உறவு கண்டிப்பாக நீடிக்கணும், நல்ல ஒரு உறவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இன்ஷால்லா அதுக்கான முயற்சி நம்ம தொடர்ந்து செய்வோம். அடுத்ததாக முக்மீன், கண்டிப்பாக அதை பற்றி பேசணும், இல்லாட்டி நான் வந்ததுக்குரிய வேலை கரெக்டாக முடியாது. முக்மீன் என்ற அந்த ஒரு இயக்கம் வந்து சமீப காலத்தில் தொடங்கப்பட்டது தான். Council set up to bring all the common problems in the community under one roof through the different types of leaders. இந்திய முஸ்லிம் ஒற்றுமை சபை என்று தான் அதை சொல்லுவோம். எல்லா தலைவர்களும் அங்கே இருக்கிறார்கள். ஆனா அந்த முக்மீனுக்கு தலைமைத்துவம் கிடையாது. எல்லா தலைவர்களும் ஒன்று கூடி சமுதாயத்துக்கு தேவையான பிரச்சனைகளை ஒற்றுமையாக முடிவெடுத்து நம்ம வந்து சமுதாயத்துக்கு எது தேவை அதை கரெக்டாக செய்யுது. இன்னொன்று நான் எப்பயுமே சொல்றது, நம்ம சமுதாயத்துல எதுக்கு ஒற்றுமையா இருப்போம்டா, ஒற்றுமையா இல்லாததுக்கு மட்டும்தான் நம்ம எப்பயுமே ஒற்றுமையா இருப்போம். மிச்சம் எல்லாத்துலயும் நமக்கு பிரச்சனைகள் தான். ஸோ அந்த விஷயத்துல இன்ஷால்லா முக்மீன் வந்து ஒரு பாலமா இருந்து, ஒரு பிரிட்ஜா இருந்து சமுதாய பிரச்சனைகள் ஒன்று கொண்டு வந்து பிரிட்ஜ் பண்ணி நமக்கு கரெக்டா செய்யறதுக்குரிய ஒரு வாய்ப்பு முக்மீன் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்ததாக இன்றைக்கு கூடிய இந்த நிகழ்ச்சியில வந்து கோல்ட்ஸ்மித் அசோசியேஷன் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நான் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம மணி சேஞ்சர் அசோசியேஷன்ஸ் வந்திருக்காங்க, mini market, restaurant associations, young entrepreneurs, முக்கியமாக பெர்மின் நம்முடைய இஸ்லாம், நம்முடைய Malaysia வுடைய தாய் சபை என்று சொல்வார்கள். இந்த எல்லா சபையும் அவர்களுக்கு கீழே தான் இயங்கி கொண்டிருக்காங்க. ஸோ அவங்களும் இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது அசோசியேஷன்ஸ் இருக்காங்க ஸோ இன்னைக்கு வந்து அவங்களோட representation almost closer to sixty other representation from the whole of Malaysia. So all these people are gathered because they wanted to listen something from the, the eleven best icons from the Dubai. இதை வந்து ஒரு ரொம்ப யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயம். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அண்ணன் எக்யாண்ண வந்து ஐயம்பட்டியில ஒரு விருந்து கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க விருந்து சாப்பிட்டு முடிச்சோன்னு நாங்கள் சொன்னோம், அண்ணே எல்லாம் எப்போ வரீங்கன்னு சொன்னாங்க. சாகுல சொன்னா நான் வந்து பதிமூணாம் தேதி வரேன், சாகுல வந்து அடுத்த நாள் பினாங் போகிறேன்னு சொன்னாங்க. ஒரு நாள் முன்னாடி வாங்கினேன், எல்லாத்தையும் வச்சு ஒரு சின்ன ஒரு விருந்து கொடுக்கலாம்னு சொன்னது. இந்த சின்ன விருந்து எவ்வளவு பெரிய விருந்து ஆக்கிடுச்சு. இதுதான் முதல் தடவையாக ஒரு இந்தியன் முஸ்லீம் ஃபங்க்ஷனுக்கு தொலைபேசி மூலமா அழைத்து எல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி வேணான்னு நாங்கள் சொன்ன முதல் ஃபங்க்ஷன் இதுதான். அந்த அளவுக்கு இந்த ப்ரோக்ராமுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா நம்ம சமீப காலமா நம்ம அசோசியேஷன்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ரெண்டு முக்கிய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து அதை நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறோம். One of the important things that we want to give importance and we want to continue to give importance is for the education. படித்தால் மட்டுமே இந்த சமுதாயம் மாறும் என்ற முக்கியம் எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம செய்யக்கூடிய அந்த நல்ல அமல்களை படிப்பு சார்ந்த அமல்களாக செய்தோம்னால் கண்டிப்பாக ஒருத்தர் படித்தால் ஒரு குடும்பம் மாறும், ஒரு குடும்பம் படித்தால் ஒரு ஒரு சமுதாயம் மாறும், ஒரு சமுதாயம் படித்தால் ஒரு ஊரே மாறும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து நம்மளுடைய செயல்களை கல்வியை நோக்கி செய்தோமானால் இந்த மாதிரி நிறைய ஜட்ஜஸ், நிறைய லாயர்ஸ், நிறைய பேங்கர்ஸ் கண்டிப்பாக உருவாக முடியும். இன்னைக்கும் கூட நம்ம சமுதாயத்தில் ஐயாயிரம் வெள்ளி ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒரு பிள்ளைக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா அது அந்த பிள்ளையோட கேவலம் கிடையாது. நம்மள மாதிரி சமுதாய தலைவரோட வருத்தம் தான் என்னால சொல்ல முடியும். ஏன்னா நம்மளோட கடமைகள், நம்ம எங்க இருந்தாலும் நம்மளோட கடமைகள் நம்ம சமுதாயத்தை படிக்க வைக்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இங்க வந்து Malaysia is primarily S M E based business. Ninety three percent of the community, I mean the country's backbone is S M E. Even Indian Muslim business எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க பெரிய வர்த்தகம், பெரிய பிஸ்னஸ்ங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பது ஐம்பதுக்கும் குறைவான ஒரு நிறுவனங்கள் தான். ஆனால் அடிப்படையாக நம்ம எல்லாமே S M E business owners. So we also trying to see a lot of activities in the space of S M Es to develop them in terms of activating a lot of initiatives for all these people. Finally, we also very strongly do activities in the social development. உலமாக்களுக்கான தேவையான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். பி ஃபார்ட்டி நீங்க சொல்லுவாங்க, அடிப்படை வசதிக்கு கீழே குறைவாக இருக்கிறவங்களுக்கு நம்ம வரக்கூடிய அந்த ரம்ஜான் இல்லை பக்ரீத் இந்த மாதிரி ஒரு நம்மளுடைய ஃபங்க்ஷன்ஸ் வரப்ப அவங்களுக்கான தேவைகளையும் நம்ம பூர்த்தி செய்து இங்கே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். எதுக்காக இதை சொல்ல வரேன்டா, I'm sure this is a common global problem. This is not the problem of uh, Indian Muslims in Malaysia. You go back to India, it is a similar problem we face as well.
We have problem of education, we have problem for ulamas, we have social development problem. But today it is a very important day. நம்ம எல்லாம் ஒன்று கூடி நம்மளுடைய எஃபர்ட்ஸை ஒன்று செய்து ஒன்றுபடுத்தி பண்ணோம்னா ஓரளவு நம்மளுடைய பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்கும் நமக்கு தீர்வு இல்லாட்டி கூட சில பல பிரச்சனைகளுக்கு நம்மளால தீர்வு காண முடியுங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாம இந்திய முஸ்லிம்ஸ் என்னோட கோரிக்கை அருமை கண்டிப்பா அருமை அண்ணன் எகியா அண்ணன் அவங்க வரக்கூடிய பேச்சில் அவங்களுக்கு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம Indian Muslim, the power of Indian Muslim is big, but we always fragmented. நம்ம எல்லாம் ஒண்ணா இருக்கிறது கிடையாது, பிரிஞ்சு இருக்கிறோம். எங்க பண்றது நம்ம பிசினஸ்? இப்ப Chinese, why the Chinese in Malaysia is very strong? Because they very united. They try to give their business to their internal community. அவன் ஒழுங்கா பண்ணாட்டி கூட அவன் கொடுப்பாங்க, அவன் மிச்சங்களோட கூட சார்ஜ் பண்ணாங்க அவங்க கொடுப்பாங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு சகிப்புத்தன்மை நமக்கு இருக்கிறது இல்லை. அந்த மாதிரி சகிப்புத்தன்மையை நம்ம வளர்த்துக்கணும்னா நம்ம சமுதாயத்தை வர முடியும். இன்னைக்கு நம்மளோட business ecosystem is very big. இன்னைக்கு வந்து ஃபுட் பிசினஸ் எஃப்என்பி எடுத்துக்கிட்டீங்கன்னா Malaysia ல இருக்கக்கூடிய primary food business all control by Indian Muslims. Our turnover is big, we runs into billions. அந்த பிசினஸ்லாம் கன்சாலிடேட் பண்ணி நம்ம ஆளுங்களுக்கு நம்ம எப்படியாவது கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொண்டா நம்மளால நம்ம அந்த பிசினஸ் கண்டிப்பா வளரும், குடும்பம் வளரும், அவங்களுடைய நிறைய பொருளாதாரம் வளரும். So these are fundamental things what we try to do as well. ஆனா எல்லாம் ஸ்கேட்டர்டா இருக்கிறதுனால நம்மளால அந்த கனெக்டிவிட்டி கிடையாது. ஸோ இன்ஷால்லா வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி பதினோரு பேர் இல்லாம துபாயில உலகத்துல இருக்கிறவங்க இன்னும் நம்ம வாய்ப்பு ஏற்படுத்தினா நம்ம இன்னும் வசதியா இருக்கும்னு தெரியும். இப்ப மிச்ச இனத்தவர்கள், செட்டியார் இனத்தவர்கள், you know, you know, we have other communities, they have once a year they meet all over the world. ஒரு வருஷத்துல ஒரு நாட்டில் மீட் பண்றாங்க. இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கும்போது அருமை அண்ணன் நெய்யா அண்ணன் சொன்னாங்க, இதை பத்தி அவங்க வந்து விளக்கமா பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஒரு நெட்வொர்க்கிங் இருக்கும். நமக்கு நெட்வொர்க் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா our network will be better. So I think we don't get to see all these people. Malaysia லயே you know celebrity business people நிறைய பேர் இருக்கு, நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா அவங்கள வெளியே கொண்டு வந்து அவங்கள அறிமுகப்படுத்தணும்னா அவங்களால பல பேருக்கு வர இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த பிசினஸ் கம்யூனிட்டி நெட்வொர்க் பண்ணி நம்மளோட வெல்த்தை ஷேர் பண்ணி நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா இங்கே நமக்கு நிறைய பேர் we can we can see the kind of prosperity that is growing. So இதெல்லாம் தான் இதோட முக்கியத்துவம். இன்னைக்கு நம்ம எல்லாம் வந்திருக்கோம், ஒன்று கூடியிருக்கோம். இந்த வாய்ப்பு ஏற்படுத்துகிற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நம்ம பெரிய நன்றியை தெரிவித்து இது இதோட முடியாமல் தொடர்ந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடக்கணும்னு சொல்லிட்டு அடுத்து வரக்கூடிய வருஷத்தையும் இது தொடர்ந்து நடக்கும்னு நான் பி வி ஹமீத் நான் சொல்லியிருந்தேன். டத்தோ இதை வந்து இந்த வருஷத்தோட முடிச்சிடாம மிம்காயின் எவ்வளவோ ப்ரோக்ராம் பண்ணியிருந்தா கூட this program will always stay in the history of Mimcoin because it was not never done before. I am sure it is not going to be done again in the future. Uh, thank you all the brother people. Thank you so much for all this. And um, வந்திருக்க எல்லாருக்கும் எது குறைகள் இருந்தால் மனப்படுத்துங்க. Inshallah, we have more to come in this program. Wabillahi tawfiq wal hidayah. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh.